காஞ்சிபுரம் நாடாளுமன்ற வேட்பாளர் கா. செல்வம் அவர்களை ஆதரித்து நெடுங்குன்றம் பகுதியில் காட்டாங்குளத்தூர் சேர்மன் உதயா கருணாகரன் மற்றும் திமுக நிர்வாகிகள் ஏற்பாட்டில் அமைச்சர் தாமோ அன்பரசன், செங்கல்பட்டு எம்எல்ஏ வரலட்சுமி மதுசூதனன், திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் MD லோகநாதன் ஆகியோருக்கு கிரேன் மூலம் மெகா சைஸ் சாக்லேட் மாலை அணிவிக்கப்பட்டு பொன்னாடை போர்த்தி வரவேற்றனர். இதில் 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் மலர் தூவி வரவேற்றனர். அதன் பிறகு திமுக தொண்டர்கள் புலி வேடம் அணிந்து வீர சாகசங்களை செய்து காட்டினர். அதன் பிறகு அமைச்சர் எம்எல்ஏ அவர்கள் வீதி வீதியாக சென்று வாக்குகள் சேகரித்தார்கள். இவர்களுடன் நெடுங்குன்றம் பகுதி திமுக நிர்வாகிகள், வட்ட செயலாளர்கள், திமுக தொண்டர்கள் ஏராளமான நபர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் வாக்குகளை சேகரித்தனர்.
போட்டியிடுகிறார். அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் மிக சிறப்பான ஆதரவு தந்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை ஈட்டி தர வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு பேர் பிரமாதமா ரொம்ப நேரம் காத்திருந்திருப்பீங்களே. இவன் காயில இருந்து நாங்க சுத்திங்கிறோம். ரொம்ப பாவம். அது மத்தியில் இருக்கிற மோடி ஆட்சியை அகற்றக்கூடிய தேர்தல் தான் இந்த தேர்தல்.